டைரியின் அந்த பக்கம் வரைபடமும் அதில் குறிக்கப்பட்ட அந்த சின்ன அடையாளமும். ரஹீமின் மனசுக்குள் ஒரே ஒரு கேள்விதான். இந்த அடையாளம் என்ன சொல்ல வருது? அந்த நாளே மாலை முதியவர் மெதுவாக சொன்னார், கண்ணா, இந்த வரைபடம் காட்டுற இடம் ஒரு ஊரு. ஆனா அந்த ஊரு இப்போ யாருக்கும் தெரியாத ஊரு. ரஹீம் ஆச்சரியமா கேட்டா, அப்படின்னா அது எங்கே? முதியவர் சிரித்தார். அந்த சிரிப்புக்குள்ள பயம் இல்ல, ஆனா ஒரு பழைய வலி இருந்தது. அந்த ஊரு மறைந்து போன ஊரு கண்ணா. அடுத்த நாள் காலை ரஹீம், அவன் அம்மா, முதியவர் மூவரும் அந்த வரைபடம் சொன்ன பாதையில் பயணம் ஆரம்பிச்சார்கள். பஸ் இல்ல, ரயில் இல்ல, மனிதர்கள் அதிகமில்லாத பாதை. மெல்லிய காற்று, அமைதியான மரங்கள், பறவைகளின் சத்தம் மட்டுமே. ரஹீம் சுற்றி பார்த்தான். இங்கே ஒரு ஊர் இருந்துச்சுன்னு எப்படி நம்புறது? முதியவர் மெதுவாக குச்சியால் தரையை தட்டினார். இந்த மண் எல்லாத்தையும் நினைவு வைக்குது. அவர்கள் ஒரு பழைய கல் வாசலுக்கு வந்தார்கள். கல் மீது மங்கலான எழுத்துகள். இங்கே மனிதர்கள் வாழ்ந்தார்கள். அந்த வாசலை தாண்டியதும் வெறிச்சோடிய வீடுகள், புதர்களால் மூடிய தெருக்கள், உடைந்த கிணறுகள். ஆனா அந்த இடத்தில் ஒரு விதமான அமைதி இருந்தது. ரஹீமுக்கு பயம் வரல. மாறாக ஒரு நெருக்கம் மாதிரி உணர்வு. தாத்தா, இங்க நான் முன்னாடியே வந்த மாதிரி இருக்கே. முதியவர் நின்றார். அவர் கண்கள் நனைந்தது. அதான் கண்ணா, இந்த டைரி உன்னை தேர்ந்தெடுத்த காரணம். அவர்கள் ஒரு பழைய பள்ளிக்கூட கட்டடத்துக்குள் நுழைந்தார்கள். சுவர்களில் குழந்தைகள் வரைந்த ஓவியங்கள். ஒரு மூலையில் பழைய சமையல் பாத்திரம். ரஹீம் அதை பார்த்ததும் அதிர்ந்தான். தாத்தா, இது நம்ம பிரயாணி பாத்திரம் மாதிரியே இருக்கு. முதியவர் மெதுவா சொன்னார். அது மாதிரி இல்ல கண்ணா, அதே பாத்திரம்தான். அந்த நொடியில ரஹீமுக்கு புரிந்தது, இந்த பயணம் ஒரு சாதாரண பயணம் இல்லை. இந்த மறைந்த ஊர் அவனோட வாழ்க்கையோட ஆழமா இணைந்திருக்குது. முதியவர் அந்த பள்ளிக்கூடத்தின் மத்தியில் நின்று சொன்னார், இங்கதான் எல்லாம் ஆரம்பிச்சது. இந்த ஊரு அவனோட கதையா அல்ல அவன் இந்த ஊரின் கதையா? அடுத்த பதிவில காணலாம்.
ரஹீம் மனசுக்குள்ள ஒரு கனமான உணர்வு. அந்த பழைய பள்ளிக்கூடம், உடைந்த சுவர்கள். ஆனா அங்க இருந்த நினைவுகள் மட்டும் உடைஞ்சிருக்கல. முதியவர் மெதுவாக சொன்னார். கண்ணா, நான் உன்னிடம் இப்போ முழு உண்மையையும் சொல்ல வேண்டிய நேரம் வந்திருக்கு. ரஹீம் அமைதியா கேட்டான். இந்த ஊர்ல ஒரு சிறந்த பெண் வாழ்ந்தார். அவள இந்த பள்ளி ஆசிரிய ஆயிஷா. ஒரு காலத்துல சந்தோஷமா இருந்த ஊரு. நாங்க ஊர்ல எல்லாரும் ஒரே குடும்பம் மாதிரி. அவர் குரல் கனமாயிற்று. ஒரு நாள் ஒரு பெரிய திட்டம். இந்த ஊர நகரமா மாற்றணும்னு ஆயிஷா ஆசைப்பட்டார். அந்த மாற்றம் நல்லதுக்காகன்னு சொன்னாங்க. ஆனா மனிதர்களின் மனசு தயாரா இருக்கல. நல்ல விஷயம் கூட தவறா புரிஞ்சுக்கப்பட்டுச்சு. முதியவர் தரைய பார்த்தார். நான் அந்த மாற்றத்துக்கு எதிரா பேசல, அமைதியாயிருந்தேன். அந்த அமைதிதான் என் பெரிய தவறு. ரஹீம் மெதுவாக கேட்டான். அதனால்தான் இந்த ஊரு? முதியவர் தலையசைத்தார். மக்கள் மெதுவாக இங்கிருந்து போனாங்க. வீடுகள் காலியானது. நினைவுகள் மட்டும் இங்கே தங்கி போச்சு. ஆயிஷா மிகுந்த வலியோடு தன் ஒரு வயது மகனையும் ஒரு டைரியையும் விட்டு மறைந்தார். அந்த குழந்தை நீ. ரஹீம் அதிர்ந்து போனான். நானா? முதியவர் மெதுவாக, ஆமாம் கண்ணா. அந்த நாள்ல உன் அம்மா உன்னை விட்டுட்டு இந்த ஊரை விட்டு போனாங்க. நீ சிறியவனாக இருந்ததால உனக்கு நினைவில்ல. ஆனா இந்த மண் உன்னை மறக்கல. ஒரு நிமிடம் அமைதி. ரஹீம் சுற்றி பார்த்தான். அந்த வீடுகள், அந்த பள்ளி எல்லாமே அவனுக்காக காத்திருந்த மாதிரி. முதியவர் மெதுவா சொன்னார். இந்த டைரி நான் எழுதியது இல்ல. இந்த ஊரின் நினைவுகள் உன் வழியா திரும்ப வாழணும்னு உன் அம்மா விரும்பினது. அதனாலதான் இந்த கதவு உனக்காக திறந்தது. ரஹீம் ஆழமா மூச்சு இழுத்தான். பின்னால் அவன் அம்மா செல்வியாம். ரஹீம், நான் உன் வளர்ப்பு தாய். நான் இந்த முதியவரின் மகள் செல்வி. ரஹீம் மூச்சு நின்றவன் போல ஆனான். இந்த மறைந்த உண்மை ஒரு முடிவு இல்ல, உன்னால் ஒரு புதிய ஆரம்பம் என்றார்கள்.